Hi boys and girls, welcome to A B C Little Learners. நீங்க நாம என்ன பார்க்க போறோம்னா ஒருமை பன்மை.
அதாவது ஒரு பொருள் இருந்தா ஒருமைன்னு சொல்லுவோம். ஒண்ணுக்கு மேல நிறைய இருந்துச்சுன்னா அதை பன்மைன்னு சொல்லுவோம்.
பன்மை.
ஆரம்பிக்கலாமா?
பந்து,
பந்து,
பந்துகள்,
பந்துகள்,
மீன்,
மீன்,
மீன்கள்,
மீன்கள்,
மரம்.
மரம்,
எங்க தம்பிக்கு சிங்குலர் பொருள் நான் சொல்றதை வச்சு தான் சொல்றேன். மரங்கள்,
மரங்கள்,
பல்.
பல்,
ஏன்னா அவனுக்கு தெரியாது சிங்குலர் பொருள் இருந்தா, தமிழ் பெட்டிக்கு தெரியாது. பற்கள்,
பற்கள்,
பூனை,
பூனை,
பூனைகள்,
பூனைகள்,
பூ,
பூ,
பூக்கள்,
பூக்கள்,
நாய்கள்,
நாய்,
நாய்கள்,
பசு,
மாட்,
பசுகள், ஆடு,
ஆடு,
ஆடுகள்,
ஆடு,
புத்தகம், புத்தகங்கள், பொம்மை,
பொம்மை,
பொம்மைகள்,
பொம்மைகள்,
வண்டி,
வண்டி,
வண்டிகள்,
வண்டிகள்,
பறவை,
பறவை,
பறவைகள்,
பறவைகள்,
பழம்,
பழம்,
பழங்கள்,
பழங்கள்,
விலங்கு,
டைகர்,
விலங்குகள், கல்,
கல்,
கற்கள்.
கற்கள்.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, miss you all. More இருக்கும்.
Bye bye. Thank you.